இன்னும் வந்து அது எனக்கு தெரியுது உங்களுக்கு சொல்லுங்க. ஏ வாப்பா, பாத்தியா எதிர்பார்க்கறாங்க. ஆங்கார உள்ளமே அமைதியும் பெறுமே.
ஆங்காரே உள்ளமே அமைதியும் பெருமே, நீங்காத துயர் மாறி நிம்மதி தருமே. நிகரேதே புவி மீதே, நிகரேதே புவி மீதே, இயலும் இசையும் கலையும் இகமதில் மகிழ்ந்துர சுகம் தரும்.
ஓங்காரமாய் விளங்குநாதோ,
அந்த
ஓங்காரமாய் விளங்குநாதோ.
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாகம்,
இது பாடு சுவையாலே அசைந்தாடு நாதோ.
இட சூழும் அலைவேவும் மொழியாகும் ராகம். ஆவினங்கள மகிழும் இசையே, கோவிலும் குயில் இசையே, காவியம் திகழும் இசையே, தீகிடமல் திகழும் இசையே, தாலேலோ என தீதில்ல அமுத கீதமே, தவள போதையால் மதன தோன்றுமே, எனக்கில்லாத கவியில் ஆடி எங்கும் புகழுறமே கனிந்து நிறைந்து
ஓங்காரமாய் விளங்குநாதோ,
அந்த
ஓங்காரமாய் விளங்குநாதோ.
பேரன்பும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் என்னுடைய கிராமத்துக்கு பெரியவர்களே, எனதருமை தாய்மார்களே, இளைஞர்களே, உங்களை அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய நாட்டு அமைப்பாளர் அன்பு சகோதரர் ராஜ நடிகர் பழனிச்செல்வம் அவருடைய கலைக்குழு சார்பாகவும் நன்றி வணக்கம். அக்கௌண்ட் பாத்தீங்களே, எக்கோ வேண்டாம்.
பேசும்போது
ஆமா, வச்சு அந்த வால்யூம் மட்டும் கொஞ்சம் கூட்டி போதுமானது. அப்படி அப்படியே அப்படியே சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்களுடைய கலைக்குழு சார்பாகவும் முதற்க நன்றினையும் வணக்கத்தை உங்களுடைய பாதாரம் நீங்கள் சமர்ப்பித்து விட்டு நாங்கள் வந்து பணி தொடர்கிற வேலையில அற்புதமான பகுதி, நல்ல ரசிகர்கள் நிரம்பி வழியக்கூடிய பகுதி. நாங்கள் வந்தவரை பார்த்தா இந்த தினம் நாடகத்தை நடத்த முடியுமா, சூழல் இருக்கிறதா என்று சந்தேக கண் கொண்டு பார்க்கிறீர்கள். விழா அமைப்பார்கள் உடனடியாக இப்படி அற்புதமான விழா ஏற்பாடு செய்து நாளை நடத்தி தர என்ற ஒரே குறிக்கோடு அவருடைய நல்ல நோக்கத்தின் காரணமாக அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஆக உங்களுடைய அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகள் கூறுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு உங்களை வணங்கி வாழ்த்தி வரவேற்று பன்னெண்டு காலத்தினால் அன்பு மலர்களை நாளை நமதே நினைத்து பார்க்கையில் மலர்களே நம்பி இருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தருமம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் எல்லாம் சோலைகள் வளர்ந்து காய்கனியாகும் நமக்கென வளர்ந்து நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. பாசமெல்லும் நூல் வெளி வந்த வாசமலர் தோட்டம் ஆடு மலைகள் அமைவது தானே வாழ்க்கை போதோட்டம். பாசமெல்லும் நூல் வெளி வந்த வாசமலர் தோட்டம் ஆடு மலைகள் அமைவது தானே வாழ்க்கை போதோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவியம் கலந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நாளை நமதே, இந்த நாளும் நமதே. வீடுகளும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. வீடுகளும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணல் தம்பி.
நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே அண்ணன் தம்பி,
எதையுமே தாங்கிடும் இதயமேடு மாறாது. ஆமாங்க.
தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
ஆகா. நாளை நமதே, இந்த நாளும் நமதே. நாளை நமதே, இந்த நாளும் நமதே. வண்ண வண்ண மலர்களும் வானியந்த மரங்களும் எண்ணத்தை கொள்ள கொள்ளக்கூடிய எழில்மிகு வனமாக காட்சியளிப்பது கண்களுக்கு விருந்தாக இருக்கிறது. நிதியாக மகிழ் கொடுக்க நேரில பனிப்பழம் கதிரவன் கால்பட்டு கண்கலங்கி மலை விட்டு குதித்து உயிர் காக்க கூவினால் தாவினால் அன்று ஒரு நதியாக உருமாறி நல்லத்தை அலங்கத்த வகையிலே அற்புதம் வார்த்தை இங்க மக்களையும் இந்த இடத்தை பார்க்கையிலே பூந்தேனில் கலந்து பொன்வண்டு எழுந்த இந்த அற்புதமான வார்த்தை நோக்கியிலே எப்படி இருக்கு தெரியுமா? பூந்தேனில் கலந்து
பொன்வண்டு எழுந்து
ஆமாங்க சங்கீதம் படிப்பதென்ன?
இப்படி தள்ளாடி நடப்பதென்ன?
பூந்தேனில் கலந்து பொன்வண்டு எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன?
நீ தள்ளாடி நடப்பதென்ன?
பூந்தேனில் கலந்து ஏறாத ஏணி தனில் ஏறி நடப்பாய் நல்ல காலவரோ. என்றென்றும் என் வழியில் துள்ளி நடப்பாய் அந்த நேரம் வரும். அவள் ஆரம்ப நிலையிலும் மீனாக ஜொலிப்பாள் கலைகள் தாரகை என வருவாள். அது நடக்கும் என நினைக்கும் மனம் நாள் பார்க்க தொடங்கிவிடும்.
பூந்தேடி கலந்து பூவந்து எழுந்து சங்கீதம் படிப்பதென்ன?
தள்ளாடி நடப்பதென்ன?
கட்டான மேனையொன்று ஆடை நடத்த வண்ண தொகை இவள். சங்கீத ஞானம் ஒன்று பாடல் நடத்த மனம் பாடி இவள். இவள் பூவிழி சிரிப்பினில் பூலோகம் மயக்கும் பொன்னாக புன்னகை கலந்து வரும். நல்ல புகழும் பெரும் புகழும் இவள் அடைகின்ற காலம் வரும். சங்கீதம் படிப்பதென்ன தள்ளாடி என்னை தன்னாதன் என்று சொல்லி மகிழ்வாய், அதில் தயக்கமில்லை. எப்போதும் மடையில் துள்ளி விழுவாய், மறுவிளக்கமில்லை. இவள் நான் கொண்ட புகழ் என்றும் நான் கண்ட புகழ்தான், என் நெஞ்சில் வேறெந்த நினைவும் இல்லை. இதில் எனக்கும் ஒரு மயக்கம் அது
ஏனென்று தெரியவில்லை.
பூந்தேனில் கலந்து பொய்வடு எழுது சங்கீதம் படிப்பதென்ன?
தள்ளாடி நடப்பதென்ன? ஆ போங்க.
அற்புதமான இசை கலைஞர் கூடிய உங்களை அனைவருக்கும் நன்றி தெரிந்து கொண்டு நாம் வந்து இவ்வளவு நேரமாக்கியும் உள்ளே யாராவது இருக்கிறார்களா? ஏதோ சத்த கேமனை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அல்லவா? யார் இவள்? இந்த ஆலோசனை பார்க்கக்கூடிய இசைக்கு சொந்தக்காரி யாராக இருக்க முடியும்? எவளேதான் நாம் தேடி வர வள்ளி வருது சொன்ன காதல் கனிகளாக கட்டழகு மங்கையாக தனித்து உலக கொண்டிருக்கிறாக இந்த பெண். ஆலோசனை படகு இசை இந்த அளவுக்கு தேனினும் இனி இசையாக இருக்கிறது. இவளை நேர்ல பார்த்தா எவ்வளவு அழகா இருப்பாள். அவருடைய அழகினை வந்து பாடின காரணத்தினால் செங்கனி வாய் திறந்து சிரித்திடக்கூடிய இந்த அழகிய பார்க்கையிலே செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவாய். செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவாய். செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவாய். தித்திக்கு தேன் கூடமே செண்பக பூச்சரமே.
செல்கனி வாய் திறந்து சிரித்திடுவா.
பொங்கும் எழி பருவம் பெண்களில் இளம் பருவம்,
போகும் இளம் பருவம் போகிடும் இளம் பருவம்
சிந்தையில் உருவாகும் எந்த உருவம், கண்ணையின் ஆவல் தன்னை கடைக்கு சொல்லும் கண்ணே,
காதல் கணக்கில் சொல்லும் கலை
எண்ணத்தை சொல்லும் அந்த இன்பத்தை அள்ளும் எண்ணத்தை கிள்ளும் அந்த இன்பத்தை அள்ளும்.
செல்கனி வாய் திறந்து சிரித்திடுவா.
அலை மோதும் உணர்வாலே சனலாகுமே, உள்ளம் அடிவாடு தொடுவாசை கடலாகவே. அலை மோதும் உணர்வாலே கனலாகுமே, உள்ளம் அடிவாடு தொடுமாசை கடலாகவே. உணர்வாலே உயிரான காதல் தன்னே, நினைத்து நினைத்து இன்பம் இணைந்து பருகுவோடு, நினைத்து நினைத்து இன்பம்
உள்ளம் மருகிடும் நெஞ்சம் செல்கனி வாய் திறந்து சிரித்திடுவா தித்திக்கும் தேக்கனியே.
சிக்கு செண்பக பூச்சரமே. லா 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 லா.
ஆ போதுமா?
போவா
போகுதுப்பா.
Singapore return, Singapore return.
Singapore
தேவையெல்லாம் பேசக்கூடாது.
எங்க என்கிட்ட தேவை உள்ளவங்கள பேசணும்.
என்ன போகுது?
பார்த்தீங்களா பார்க்கல?
நான் யாரை பார்க்கணும்?
என்னங்க கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில்.
கேளுங்க.
சாப்பிட்டேன்னு கேட்டா என்ன பதில்?
சாப்பிடலம்பே.
சாப்பிட்டா சாப்பிட்டேன், சாப்பிடலைன்னா
நான் தான் சாப்பிடலன்ட்டுனே.
சாப்பிடல. அதே மாதிரி வந்துச்சா வரலையா, பார்த்தீங்களா பார்க்கலையா, இருக்கா இல்லையா?
யார் யார் இருக்கா இல்லையா?
என்ன சாமி,
அப்படியா? அங்க பாரு, மக்கள் எப்படி சிரிக்கிறாங்க.
என் பொழப்பு சிரிப்பா தான் சிரிக்குது.
இல்லைங்க, சிரிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கணும் இல்லைங்களா? இல்லைங்க, பாடல் பாடுறதோ நிறைய விஷயங்கள் பேசுறது பெருசு கிடையாது. ஆனா என்னைக்கே கூட இந்த இறுக்கமான சூழ்நிலையில மக்கள் வந்து எல்லா பேருக்குமே வந்து மனதை வந்து நிறைய இறுக்கமான சூழ்நிலை.
இறுக்கமா தான் இருக்கு.
இறுக்கம்னா இந்த வாடை இருக்க சொல்ல மனதில் இறுக்கம், அந்த இறுக்கத்தை மனதை சிரிக்க வைக்கிறது ஒரு சாதாரண வேலை இல்லை. அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட மகத்தான பணி செய்ய அன்பு தம்பி ராம்கி அவர்களை வாழ்க என்று கூறிக்கொண்டு பேசிக்கணும்.
ஆமா, அழுக வைக்கிறது ஈஸி, அழுக வச்சிடலாம். இல்ல நீங்க சொன்னீங்கன்னா சரி வாங்க, நீங்க சொன்னீங்கன்னா சரி வாங்க. இப்ப என்ன பகுதி ஏன் போகுது?
என்னுடைய மான் அழகிய மான், அற்புதமான மான், ஓவியமான மான்.
எங்க இருந்து பாத்தீங்க? எங்க பாத்தீங்க? சொல்ற கால்
கண்ட இப்படி கோபப்படுறீங்க? ரொம்ப கோபக்கார பையனா இருக்கீங்களே.
காலையில காலையில என்னை போட்டு இந்த
கிடைக்கலையா உங்களுக்கு? கொடுக்கலையா?
நல்லா இருங்க.
எல்லாம் எல்லாம் போற சொந்த காசு.
நான் என்ன களவாண்டா கொடுக்குறேன்னு பாவிகளா
சுயநிதி செல்ஃப் ஃபைனான்ஸ்.
என்னைய விட்டுட்டு இப்படி போய்
உனக்கு உனக்கு வேணும் அவ்வளவுதானே? நான் ஏற்பாடு பண்றேன் உனக்கு. காலையில் விடியட்டும்.
காலையில தான் எங்களுக்கு வாங்க தெரியும்ல.
இல்லைங்க, விடியட்டுங்க.
அது விடியட்டும்.
சரி, இதுதான் சிலிமுக கணை.
இதுக்கு பேர் என்ன? எங்க காட்டுங்க தாத்தா.
இந்த படிங்க, வச்சுக்கோங்க.
உங்க வீட்டுல இப்படித்தானே தோசை கரண்டி இருக்கும்.
ஏங்க யாரா சொல்ல சொல்லுங்க, யாரா ஒருத்தர் ஒரு தாய்க்குள்ள சொல்லட்டும்.
மாப்பிள்ள, ஏய் ஏய் இதை
யாராவது ஒரு ஒரு தாய்க்குளங்கள் சொல்லட்டும், இது தோசை கணின்னு சொல்லி நான் எப்படியே போயிடுறேன்.
அதுவும் அதுவும் மாதிரி அதுவும் மாதிரியா வளைஞ்சு போயிருக்கு.
அதே.
சரி, மாடை எங்க வாத்தீங்க?
இங்கதாங்க பார்த்தேன்.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் வர வெள்ளி மலை வர்றேங்க.
வெள்ளிக்கிழமை எதுக்கு போனீங்க?
வெள்ளி வெள்ளி மலைன்னு சொன்னேன்.
வெள்ளி மலையா?
வெள்ளி மலைக்கு சொந்தக்காரன் நானு.
சரி, இது என்ன மலை?
இது வந்து வேலுமலை சாரல்.
அதுக்கு இதுக்கு எவ்வளவு தூரம்?
சுமார் இருபது கால் தூரம்ங்க.
இருபது காதம்னா ஒரு காதம் எவ்வளோ?
சுமார் பத்து மைல் தூரம்ங்க.
பத்து மயிர்னா எத்தனை?
இருநூறு மைல் தூரம்ங்க.
இருநூறு கிலோமீட்டர்.
அங்கிருந்து ஓடி வந்திருக்கேன். அங்க இருந்து நான் ஓடி வந்திருக்கேங்க.
யாரு பொய் பேசலாம், ஒரு அளவுக்கு தான் பேசணும்.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
இருநூறு கிலோமீட்டர் யாராவது ஓடி வந்தா ரெண்டு கிலோமீட்டர் ஓடினாலே இழப்பு உண்டாகும்.
பாத்தியா?
என்ன இழப்பு உண்டாகும்? சேர்த்து பேசும்போது அப்படிதான் வரும். கொஞ்ச தூரம் ஓடினாலே இழப்பாகும். இருநூறு கிலோமீட்டர் ஓடியாந்துருக்கீங்க, வேர்க்கலை இழப்பு வரல, இது பொய் தானே?
அது அது உங்களுக்கு, அது அது உங்களுக்கு.
நீங்க பொய் பேசுறீங்க.
எனக்கு சாதாரணமான விஷயம் கிடையாது. எவ்வளவு பெரிய கனமான வேலையா இருந்தாலும் கடினமான வேலை எனக்கு மிக சுலபம். சரியா?
எவ்வளவு பெருசையும் செஞ்சிருவீங்க.
எவ்வளவு கடினமான வேலை இருந்தாலும் அதை சுலபம் செய்து முடிக்கிற ஆற்றல் எனக்கு உண்டு.
இந்த குட்டு குட்டுன்னு ஓடி போய் அந்த தென்னை மரத்துல ஏறி ஒரு இளநி படிக்க போடுங்க.
குடிக்கிறவா? குடிக்கிறவங்க. சரி, நான் யார் தெரியுமா?
உங்க பேர் என்ன?
என்னுடைய பேர் கந்தவேடன், தந்தை பரமவேடனுங்க.
ம் ம் அம்மா யாரு?
அம்மா பேர் யார் தெரியுமா? பார்வதி. அண்ணன் ஒருத்தர் இருக்கா, தம்பி ஒருத்தர் இருக்கா.
சரி, வேட்டையாடுறேங்கிறீங்கல்ல, உங்க குடும்பத்துல யாராவது வேட்டையாடி இருக்காங்களா?
ஆ ஆமா, என்ன அப்படி கேட்டு விட்டீங்க? என் அப்பா சிவபெருமான், அதான் சிவன் அவர் பேரு.
என்ன பண்ணிருக்காரு?
கையில் ஒரு மானை பிடிச்சு வச்சிருக்காருங்க.
மானு.
ஆமா, அதேங்க அப்பா ஒரு பெரிய மிக மிக கொடூரமான விலங்கு சிங்கம்.
உங்க அம்மா?
அடைக்கிறோடைய கால் வச்சிருக்காங்க என் தாய் தெரியுமா?
உங்க அம்மா சிங்கத்தை அடக்கி, உங்க அம்மா சிங்கத்தை அடக்கி கவட்டையில வச்சிருக்கு.
ஆமா ஆமாங்க, சிங்கம்.
அடியில காலடியில வச்சிருக்காங்கன்னு சொன்னேன். சொல்ற விதம் இருக்குங்க.
காலடியில காலடியில நான் சொல்றேன் கேளுங்க.
வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு. ஆ ஆ
காலடியிலன்னா கீழே. உங்க அம்மா சிங்கத்து மேல தானே உட்காந்துருக்கு, அப்ப கவுட்டுக்குள்ள.
ஆமா, எங்க அம்மா கால் அடியில இருக்குது.
சரி விடுங்க.
ஆ மூஷிகம்.
உங்க அண்ணன் என்னத்தை இது பண்ணியிருக்காரு அப்படின்னா?
மூஷிகம் தெரியாதா உங்களுக்கு? மூஷிகம்னா என்ன தெரியாதா?
பெரிய வேட்டையோ, பெரிய விலங்கு என்ன அது?
ஆமா ஆமாங்க, அது பேரு எலின்னு பேரு. அதை கொஞ்சம் மூசிகம் சொல்லுவோம் நாங்க.
ஒரு எலிய புடிச்சு விட்டு பெருசா பேசுறாப்புல.
இங்க பாருங்க, மிக கொடூரமான விலங்கு புலி.
உங்க தம்பி
இப்ப நீங்க ரெண்டு நீங்கள் நானும் பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த புலியை வேட்டையாடக்கூடிய திறன் படையினுடைய என்னோட தம்பி மணிகண்ட வேடம்.
புளிய மணிகண்டே, நீங்க எப்ப மான பிடிக்க வந்திருக்கீங்க?
ஆமா, நான் ஏற்கனவே ஒரு மான வேட்டையாடி வச்சிருக்கீங்க.
ம்
இது ரெண்டாவது மான். இந்த மானை பிடிக்கணும், அணைக்கணும். இங்க பாருங்க, இப்படி திரும்ப சொல்றேன். இங்க திரும்ப இந்த இந்த மாதிரி அணைக்கணும்.
வண்டி மஸ்டர் ரெடி. வண்டி மஸ்டர் ரெடி.
ஆ ரெடி. சரிங்க மாப்பிள, நீங்க யாரும் எனக்கு தெரியும் மாப்பிள.
சரிங்க சித்தப்பா.
நீ உன்னைய மாமான்னு சொல்லி சித்தப்பா ஒரு முறகட்ட.